Hi hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம மும்பையில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தெரியுதா, பீச்சுக்கு வந்திருக்கோம். சிவாஜி பார்க். அங்கே உள்ள போய் பார்க்கலாம். அவங்க ரெண்டு பேர் பாருங்க, அங்கே நின்று என்ன வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க, எப்போ வருவாளோன்ட்டு. போலாமா? இதுதான் என்ட்ரன்ஸ், தெரியுதுங்களா? உள்ள போகலாமா? பாருங்க, வெளியே நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இப்போ கேட்டா திட்டுவாரு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு வயிறு பசிக்குதுன்னு சொல்லி கேட்கணும், அப்பதான் வாங்கி தருவாரு. எங்க யா தண்ணிக்கிட்டியா?
தண்ணிக்கிட்ட ஃபஸ்ட்டு போகிறாங்க.
ஓகே போலாம். இப்போ நம்ம எங்க போறோம்? தண்ணிக்கு போறோம். பீச். கால் நனைச்சிட்டு வந்துடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தா உள்ள போயிடும். ஆல்ரெடி உள்ள இருக்கா வெளியே இருக்கான்னு தெரியல. வெளியே தான் இருக்கு. வந்துட்டோம். அம்மா இன்னைக்கு என்ன ரொம்ப வெள்ளையா வெளியே? ஆமா தானே,
டைமிங் பொறுத்து தான்.
ரொம்ப முன்னாடி இருக்குது தண்ணி.
ம்
வாங்க, இப்ப நனைஞ்சாதான் நனைஞ்ச மாதிரி. இன்னும் இருக்க இருக்க உள்ள போயிடும்.
நீங்கள் போய் நனைங்க, நானும்
ஐயோ உள், ஐயோ தண்ணியே நல்லாவே இருக்கிறது. அந்த சைடு நல்லா இருக்கும், இங்க நல்லாவே இருக்கு.
நல்ல சைடு நல்லா.
அந்த சைடுனா அந்த பீச், அந்த சைடு பீச் பாருங்க. இங்க இருந்து பார்த்தா ஃபுல் மும்பையும் அழகா தெரியும். ஸ்லோ மோஷன்ல காட்டுறது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க. என்ன ஸ்நாக்கா ஸ்நாக்ஸா வச்சிருக்காங்கப்பா. இந்த மனுஷனை கேட்டா இவ்வளவு நேரத்துக்கு கேட்டா திட்டுவாரு. வீட்டுல இருந்து இப்பதான் வந்தீங்க ஸ்நாக்ஸான்ட்டு. ஆஹா, பசங்க ஆரம்பிச்சிட்டாங்களே. ஓலா வாங்குறீங்களா? சளி வந்துட போது.
आप धंधे वाले, आपका रहेगा।
ஏன் உனக்கு வேணாம் வரக்ஷனா? மாங்காய் வாங்குறியா? நமக்கு மேல இருக்குது நம்ம பசங்க.
फिर मेरे को कुछ लेने तो फिर छुट्टे का लफड़ा है। ए पचास रुपया उसमें छुट्टा किधर
ஓ, இங்க மாங்காவும் சாப்பிட்டுக்கிறது, விஜய் கிட்ட ஓலாவும் சாப்பிட்டுக்கிறதா?
क्या पहले बोलिए क्या?
எஸ், ஃபைனலா இப்போ பார்க்குக்குள்ள போலாம். பசங்க கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு, இங்க பின்னாடி தெரியுதா இந்த இடத்துக்கு வெயில் கொஞ்சம் இல்லாதக்குள்ள வந்தா நல்லா இருக்கும்.
हाँ
எவ்வளவுக்கு மாங்காய்?
हाँ दादा।
எவ்வளோ வாங்க? இருபது ரூபா.
இருபது ரூபாவா? காரம் கம்மியாக போட்டுக்கோ ரக்ஷனா. ம் டான்ஸ் வேற. சக்ஸஸாக மாங்காய் வாங்கிட்ட.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குதா? புளிப்பா இல்லையா? அடுத்தது பார்க்கு கிட்ட வந்தாச்சு. இதோ தெரியுதா? அந்த சைடு தான், அந்த சைடு தான் பசங்களை விளையாடுற இடம். இங்கெல்லாம் நிறைய ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்துப்பாங்க புதுசாக மும்பை வர்றவங்கெல்லாம். இது ஃபுல்லாக சின்ன சின்னசா பிள்ளையாராவே இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இருக்கும். பாருங்க, இங்க கூட ரெண்டு பேர் ஃபோன் வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே ஃபோட்டோ எடுக்கிற இடம் தான். எங்க பார்த்தாலே முன்னாடி பாருங்க, எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் விட்டுட்டே போயிடுங்கப்பா. இந்த பசங்கெல்லாம் விளையாடுறாங்க. அவ்வளவுதான், நம்ம போய் ஒரு சின்ன இடம் அழகான இடத்த பார்த்து உட்காந்துக்க வேண்டியதுதான். பசங்க பாட்டுக்கு பசங்க விளையாடுவாங்க.
இந்த வீடியோ தொடர்ச்சியாக அடுத்த பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.